தெளிவாக அந்த விஷயங்களை விளக்கினார்கள். முதலாவதாக, ஒரு ஆணின் சாட்சிக்கு இரு பெண்களின் சாட்சி நிகராகிறது. இதுவே பெண்களின் அறிவில் உள்ள குறைபாடிற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று கூறினார்கள். அதுபோல மாதவிடாய் ஏற்படும் பல நாட்கள் அவள் தொழாமல் இருந்து கொண்டிருக்கிறாள். ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்காமல் இருக்கிறாள். இதுதான் அவளுடைய மார்க்கத்தில் உள்ள குறைபாடு என்று கூறினார்கள். இதுடன் அந்த ஹதீஸ் முடிகிறது. இப்போது நாம் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த செய்தி பெண்களுக்கு மட்டுமா? இல்லை, இது ஒவ்வொரு நபரும் தன்னை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பாகும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? தான தர்மங்கள் செய்யுங்கள், அல்லாஹ்விடம் அதிகமாக மன்னிப்பு கேளுங்கள், உங்கள் நடத்தையை திருத்திக் கொள்ளுங்கள். ஆகவே இது நம் அனைவருக்குமான ஒரு